ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும் பயிற்சி 2.3ல் ஃபஸ்ட் கொஷின் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு புத்தக கடையில் உள்ள 70 பத்திரிகைகளில் 16 பத்திரிகைகள் நகைச்சுவை பத்திரிகைகள் எனில் நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் காண்கன்னு கேட்டுக்கிறான். அப்போது இது பகுதியில் வரும், இது தொகுதியில் வரும். 100% நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எதுங்க? புத்தக கடையில் உள்ள மொத்த பத்திரிகைகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ? 70. அதே நகைச்சுவை பத்திரிகைகள் பார்த்திங்கன்னா அவற்றில் நகைச்சுவை பத்திரிகைகள் பார்த்திங்கன்னா 14. அப்போது சதவீதம் தானே கண்டுபிடிக்கணும். அப்போது நகைச்சுவை பத்திரிகைகளின் சதவீதம் வீதம் is equal to 14/70. சதவீதம் கண்டுபிடிங்க, 100% பெருக்கிடணும். பாருங்கள், இந்த ஒரு பூஜ்ஜியத்துக்கு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். 1 7 7 2 14. அப்போ மீதி என்ன வருது? 2 பெருக்கல் 10%. அப்போ இது பெருக்குனிங்கன்னா எவ்வளோ? 20%. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதில் நகைச்சுவை பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா 20%. அப்போது லாஸ்ட்டாக தேர்ஃபோர் நகைச்சுவை பத்திரிகையின் சதவீதம் இந்த is equal to 20%. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.